சிட்டுக்குருவியும் காகமும் sparrow and the crow. ஒரு கிராமத்தில் சிட்டுக்குருவி ஒன்று வசித்து வந்தது. அது யாரிடமும் எளிதாக பழகாது, எப்பொழுதும் அமைதியாக தான் இருக்கும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று வாழ்ந்து கொண்டிருந்தது. அதற்கு சுயமாக யோசித்து முடிவெடுக்கவும் தெரியாது. ஒரு காகம் பறந்து வந்து சிட்டுக்குருவியின் அருகில் அமர்ந்தது. காகம் அந்த சிட்டுக்குருவியிடம் கேட்டது,
சிட்டுக்குருவி, நீ ஃப்ரெண்டா இருக்கியா? ஆ சரி.
சிட்டுக்குருவி அந்த காகத்துடன் பழக ஆரம்பித்தது. அப்பொழுது சிட்டுக்குருவியிடம் மற்ற பறவைகள் கூறினார்கள், சிட்டுக்குருவியே, நீ காகத்துடன் பழகாதே, நிச்சயம் ஒரு நாள் உனக்கு ஏதாவது பிரச்சனை அந்த காகம் கொண்டு தரும். ஆனால் சிட்டுக்குருவி அவர்கள் பேச்சை கேட்காமல் காகத்துடன் நட்பாக பழக ஆரம்பித்தது. நாட்கள் கடந்து அப்பொழுது ஒரு நாள் காகம் சிட்டுக்குருவியிடம் கேட்டது,
நண்பா, நாங்க வெளியில போறோம், நீங்க கூட வரியா? சரி, நானும் வரேன்.
சிட்டுக்குருவி காகங்களுடன் சென்றது. அந்த காகங்கள் அருகில் இருந்த ஒரு சோள வயலில் புகுந்து அங்கு இருந்த அனைத்து சோள வகைகளை கொத்தி திங்க ஆரம்பித்தனர். ஆனால் இந்த சிட்டுக்குருவியோ அமைதியாக ஒரு மரத்தில் அமர்ந்திருந்தது. இந்த காகங்கள் சோளம் உண்ணுவதை பார்த்து கொண்டிருந்தது. அப்பொழுது திடீரென்று விவசாயி நிலத்தின் உரிமையாளர் ஓடி வந்தார். கையில் கம்போடு வந்து இந்த காகங்களை விரட்டினார். இந்த காகங்களும் பயத்தில் பறந்தனர். அந்த காகங்கள் சிட்டுக்குருவியை தனியாக அங்க விட்டு கொண்டு பறந்து சென்றனர். ஆனால் சிட்டுக்குருவியோ மரத்தில் அமர்ந்து என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தது. அப்பொழுது அந்த விவசாயி சிட்டுக்குருவியை நோக்கி கம்பை எடுத்துக்கொண்டு வந்தார். சிட்டுக்குருவியே விவசாயியிடம் சொன்னது,
ஐயா, நான் எந்த தப்பு செய்யல, சும்மா தான் உட்கார்ந்து இருந்தேன்.
ஆனால் விவசாயி அந்த சிட்டுக்குருவியின் பேச்சை கேட்காமல் அந்த கம்பை எடுத்து சிட்டுக்குருவியை அடித்தது. சிட்டுக்குருவியும் கீழே விழுந்தது. அப்பொழுதுதான் சிட்டுக்குருவி உணர்ந்தது, மற்ற பறவைகள் சொன்னதை நான் கேட்காமல் போனது என்னுடைய தவறுதான் என்று எண்ணி வருந்தியது. நீதி: பிறர் நம் நன்மைக்காக கூறும் அறிவுரையை சற்று கேட்க வேண்டும்.
நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.